வணக்கம். Madurai Kanjana's Kitchen உக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ நிறைவாக வாழ 100 வழிகள் அப்படின்னு ஞானகுரு அருளியது. இப்போ அதை நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு 3 பதிவு போட்டிருக்கேன். இப்போ அடுத்த ஒரு 100 பதிவு, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் நான் எவ்வளோ சொல்ல முடியும்னு பார்த்துக்கிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ ஒன்று மன அமைதி என்பது மனித சக்தியின் ரகசியத்தை உணர்ந்து செயல்படுதல். மனித சக்தியை யார் உணரத் தொடங்கி அதன் பாதைகளை கடைபிடித்து விட்டாரோ அவர் உலக மனிதர்களில் சிறந்தவராகிறார். மனதை பக்குவப்படுத்தும் நிலை என்பது மனதிற்குள் இருக்கும் அழுத்தத்தை குறைத்து சந்தோஷப்படுத்தும் நிலைகளை பின்பற்றச் செய்வதாகும். நாம் செய்யும் எந்த காரியமானாலும் மனதின் அமைதி உண்டாகக்கூடிய நிறைவானதாக இருத்தல் மனதில் சஞ்சலம் உண்டாகாது, அமைதியே பிறக்கும். அமைதியான வாழ்க்கை அமைய நாம் செய்யும் எந்த செயலும் மிக தெளிவாக இருக்க வேண்டும். மனம் மனிதனின் மகத்தான சக்தி அறிவு பாதையின் அடித்தளம். ஆகவே சஞ்சலம் தரும் செயல்களை மனதிற்குள் புதைக்குமாறு செய்யும் பழக்கத்தை மாற்றி சஞ்சலங்களை சாம்பலாக்குதல் வேண்டும். மனதை நாம் எந்த நிலையில் இயக்குகின்றோமோ அந்த நிலைக்கு அது வேகமாக செயல்படும். இயங்காமல் செய்தோமானால் அது சும்மா இருக்கும். ஆகவே நல்ல நிலையில் பிறர் மதிக்கத்தக்க வகையில் மனதை செலுத்தினால் அமைதி பிறந்து ஆவன செய்யும். மனம் என்பது மனிதன் ஒருவனுக்குத் தான் உண்டு, விலங்கிற்கு இல்லை. மனம் என்பது ஒரு செயலை பலவாறு செய்வது, திறம்பட செய்வது. மனிதனுடைய உணர்வலைகள் தான் மனதிற்கு ஆதாரம். அந்த ஆதாரம்தான் மனதிற்கு கட்டளையிடும் தலைவர். ஆகையால் மனதிற்குரிய உணர்வலைகளின் உந்தல்தான் உலக இயக்கத்திற்கு துணை புரியும் மகா சக்தியாகும். கண், காது, மூக்கு, நாக்கு, உடல், கை, கால், மார்பு, வயிறு, குதம், யோனி என்ற நிலையில் பெறும் உணர்வலைகளை பதிய வைத்து மூளைக்கு அனுப்பி அதன் செயல்பாடுகளை இயக்கச் செய்வதே மனோசக்தியின் மகத்தான பணியாகும். இப்போ 10 சொல்லிட்டேன், இது 11. மனிதனுடைய சிந்தனைகளான தீயவை, நல்லவை, வேண்டும், வேண்டாம், செய், செய்யாதே, பேசலாம், பேச வேண்டாம் போன்ற சிந்தனைகளை பல நிலையில் முடிவு செய்து இயக்க சக்தியை தருவது மனம்தான்.
12. உடம்பில் இயக்கப்படும் அனைத்து கருவிகளுக்கும் வடிவம் இருக்கிறது, பெயர் இருக்கிறது. ஆனால் மனம் என்னும் ஒரு மகத்தான ஒன்றுக்கு வடிவமில்லை, பெயரும் இல்லை. அது இருக்கும் இடமும் தெரியவில்லை. ஆனால் அது நமக்குள்ளே தான் இருக்கிறது. இந்த மனோசக்தியை மாறும் சாதனையாக மாற்ற நமது உடல் கருவிகளை ஒழுங்காக இயக்கும் ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். கண் இருக்கும் இடம் தெரிகிறது, காது இருக்கும் இடம் தெரிகிறது, சிறுநீரகம், நுரையீரல் என்று உடல் உறுப்புகளை நாம் அறிய முடிகிறது. ஆனால் இந்த மனதை எப்படி உணர முடியும்? மனம் என்பது உலகம் இயக்கும் இறை ஆற்றல் தத்துவத்தை எப்படி நம்மால் உணர முடியவில்லையோ அதுபோல மனம் என்னும் நிலை நமது உடல் முழுவதும் நீக்கமற நின்று இயங்குகிறது. மனம் என்னும் மகாசக்தியை ஒவ்வொருவரும் தனது செயல்திறத்தால், பழக்க வழக்கத்தால், ஒழுக்க உணர்வால், உயர்ந்த நெறிகளை கற்றுக்கொள்வதால், ஐம்பொறிகளை முறையாக இயக்கும் சக்தியால் உணர முடிகிறது. மனம் என்பது நாம் செய்து கொண்டிருக்கும் பணிகளை ஏதாவது ஒரு விதத்தில் தடை ஏற்படும்போது அப்பணியிலிருந்து விலகி வேறு பணிக்கு செல்ல முயற்சிக்கிறது. அப்போது நீண்ட நாள் செய்து வந்த நிலையான பணியாவும் நிலையின்றி போகிறது. ஆகையால் மனம் நிலை பெறுமாறு எப்போது எதையாவது சிரமப்பட்டாவது செய்து கொண்டிருக்க வேண்டும். மனம் என்ற உருவமற்ற ஒளியற்ற ஒன்று ஏதாவது ஒன்றை உடல் அனுபவிக்கும்படி செய்கிறது. உடல் அனுபவிக்கப்பட்ட செயல்கள் தமக்கும் பிறருக்கும் பயன் தரும்படி அமைந்தால் நல்லவராகவும், பயனற்ற செயலாக இருந்தால் தீயவராகவும் உலகியல் பேசப்படும். மனித வாழ்க்கை என்பது ஒரு விசித்திரமானது. நிலையில்லாத உயிர் ஒரு உடம்புக்குள் புகுந்து கொள்கிறது. இப்போ 20 முடிஞ்சிருச்சு. 21. அவ்வுயிர் நிலைக்கும்படியாக மனம் என்னும் மகாசக்தி திறம்பட இயங்குகிறது. ஆகையால் மனதை இயக்கி பழக வேண்டும். மனம் எப்படி வேண்டுமானாலும் அதன் பாதையை கடக்க முயற்சிக்கிறது. தீயில் நிற்பதற்கும் கடலில் நிற்பதற்கும் காற்றில் நடப்பதற்கும் விண்ணில் பறப்பதற்கும் தயாரானால் அதை செய்தால் என்ன நடக்கும் என்ற நிலையை மனதின் பின்னால் இருந்து இயக்கப்படும் சக்தி சரி தவறு என்று ஏற்று முடிவு செய்யும்.
மனதில் மீண்டும் மீண்டும் உந்தப்பட்டு அந்த நிகழ்ச்சி செயலுக்கு வரும்போது அந்த செயல் நமக்கும் பிறருக்கும் பயனுடையதாக இருந்தால் அதை மீண்டும் தொடரலாம். நமக்கும் பிறருக்கும் கேடு விளைவிப்பதாக இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும். அனுபவித்த ஒன்றை மனம் எப்படியும் மீண்டும் மீண்டும் அனுபவிக்க தூண்டும். அது தீயனவாக இருக்கும்போது நாம் நமது எண்ண அலைகள் ஒருமுகப்படுத்தி அச்செயலை நிறுத்துவதற்கான மாற்றம் செய்து கொள்ள துணிச்சலுடன் செயல்பட வேண்டும். துணிச்சலான காரியங்கள் என்பது பிறருக்கு தீமை தரக்கூடிய காரியமில்லை. துணிச்சல் என்பது நாம் செய்த நற்காரியத்தால் பிறர் சந்தோஷப்படும் காரியமே துணிச்சலாகும் என்று சொல்லப்படுகிறது. கொலை, களவு, விபச்சாரம் போன்ற பஞ்சபாதகங்கள் எப்போதும் மன அமைதியை இழக்கச் செய்யும். மன அமைதி என்பது நமது எண்ணங்களின் அலைமோதும் நிலையே. ஆகையால் அதையும் இதையும் தேடி அலைந்து வீண் வாழ்க்கை வாழ்வதை விட எதையாவது நாம் செய்கின்றோம் என்று தெரிந்த செயலில் மனதை செலுத்தி தெளிந்த நிலையில் வாழ்க்கை சிறக்க பாடுபட வேண்டும். வாழ்க்கை சிறக்க பாடுபடுவது என்பது நமது வாழ்வில் பகட்டுக்காக பொருட்களை வாங்கி குவிப்பதும் பணத்தை சேமித்து கோடீஸ்வரனாக ஆக்குவது அல்ல. நாம் ஏதாவது ஒரு கோடியில் ஒரு புழுவாக போய் இருவரை மனிதர்களாக படைத்த எல்லா கோடியிலும் அங்கம் வகிக்கும் சர்வேஸ்வரனை அடைய மனதை செலுத்துவது சிறந்த வழியாகும். இன்பத்தை அனுபவிக்க எப்போதும் துடிக்கும் மனம் துன்பத்தை நாடுவதில்லை. துன்பத்தை அனுபவித்த ஒரு கொடியவன் கூட இறப்பை நாட பயப்படுகிறான். ஏன்? மனிதன் என்பவன் ஒரு மார்க்கம் இல்லாது பல மார்க்கங்களில் மனதை செலுத்தி தெளிவு பெறக்கூடியவன். ஆகையால் விலங்கு நிலையில் இருந்து மனித நிலையின் மகத்தான ஆனந்த நிலை மனம் என்று அறிய முடியாத அற்புத நிலை. அற்புதத்தை ஏன் அறிய முடியாது? அது நீங்கள் செய்யும் நல்ல காரியங்களும் தீமையான காரியங்களுமே அந்த அற்புதத்தின் எல்லைக்கோடுகளாக இருக்கிறது. அதை கடந்து செல்ல முயற்சியுங்கள். எல்லைக்கோடுகளை தாண்டி செல்லும் வழியில் பல தடங்கல்கள் வந்தாலும் மனோசக்தியின் வலிமையை உயர்த்தும் நிலை நமக்கு ஆண்டவன் அளித்துள்ளான் என்று உறுதியாக நில்லுங்கள். நீங்கள் தாண்டப்போகும் எல்லைக்கோடு உங்களுக்கும் பிறருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கட்டும்.
இரண்டு கைகளில் ஒன்று சரி, இன்னொன்று தவறு, ஒன்று உண்பதற்கு ஒன்று ஒதுக்குவதற்கு. இந்த இரண்டு கைகளையும் எந்த கையை எதற்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் என்று தப்பில்லை. ஆனால் உலகியல் வரையறுக்கப்பட்ட நிலையில் வலது இடது என்ற நிலையில் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதுபோல நன்மை தீமை என்ற இரண்டை செய்ய துடிக்கும் மனதிற்கு நன்மையை மட்டும் செய்ய கட்டளையிடுங்கள். நாம் பிறருக்கு கட்டளையிடுகிறோம், பல வேலைகளை சொல்கிறோம், பல திட்டங்களையும் அறிவுரைகளையும் கூறுகின்றோம். ஆனால் நமது மனதிற்கு நாம் இடும் கட்டளைகளை நமது மனம் கேட்கிறதா என்று நம்மை நாமே பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். உங்கள் செயல் உங்களுக்கே வெளிப்பாடாகும். இப்போ 35 இது சொல்லிட்டேன், மீதியை அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். வீடியோ ரொம்ப பெருசாகிடுச்சு. வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen இல் சந்திப்போம்.